வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கோம். திண்டுக்கல்ல உள்ள தருண் கார்ஸ். இது வந்து திண்டுக்கல்ல ராஜகாப்பட்டி அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த ஷோரூம் இருக்குது. திண்டுக்கல் கலெக்டரேட்டுக்கு அப்படியே பேக் சைடில் இருக்குது. திண்டுக்கல்லேருந்து நம்ம திருச்சி போகிற அந்த நேஷனல் ஹைவேஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஷோரூம் வந்து இருக்குது. இந்த மாதத்தோட புது அப்டேட்டுக்காக வந்து இன்றைக்கி நாம் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தி அஞ்சு கார்ஸ் வரைக்கும் வந்து ஸ்டாக்கில் வந்து வச்சுருக்காங்க. எஸ்யூவி, ஹேட்ச்பேக், செடான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டைப்பான கார்ஸுமே வந்து இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை ஹண்ட்ரட் கார்ஸ் வரைக்கும் எல்லா கார்ஸுமே இருக்குது. இதை வந்து நம்ம பார்ட் ஒன், பார்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நம்ம ஃபுல் ஷோரூம்ஸுமே வந்து நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப் வணக்கம் மக்களே, இன்னைக்கு லைனப்பில் வந்து நாம் ஃபஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கோடாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஃபேமஸான செடான் வெஹிக்கிள் வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸ்கோடா ரேபிட் சில்வர் கலர் வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது. இது வந்து டியூல் டோனில் உள்ள வண்டி, சில்வர் பிளாக் டியூல் டோனில் இருக்க வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி இது. செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டீசல் மாடல், டீசலில் இது வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. டிஎன் முப்பது ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. இந்த வண்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அலாய் வீல் வந்து கஸ்டம் அலாய் வீல் வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் இருக்குது. வண்டியுமே வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. வண்டி சூப்பராக வெல் மெயின்டெனனில் இந்த வண்டியை வந்து வச்சுருக்காங்க. ஃபைவ் சீட்டர் செடான் வெஹிக்கிள். நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் இருக்குது, நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. ஏசி எல்லாமே நல்லா வந்து ஒரு சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு சேஃப்டிக்கு இந்த வண்டியில் ரெண்டு ஏர் பேக்கும் கூட கொடுத்துருக்காங்க. இந்த லைனப்பில் நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹியூண்டையுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஐ டென் வண்டி வந்து நம்ம கிட்டே இருக்குது. Grey colour. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் மாடல் வண்டி இது. பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் வந்துடுது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ். வண்டி வந்து நமக்கு ஒரு ஃபைவ் சீட்டர் வெஹிக்கிள். இந்த வண்டியுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து நமக்கு மூணு லட்ச ரூபாய் வந்து கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்காங்க. பதிமூணு மாடல் மூணு லட்ச ரூபாய் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்து நமக்கு இதில் கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே நல்லா சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ், மேனுவல் ஏசி வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது.
DHARUN CARS அவங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நீங்கள் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி இவங்களை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிள் இருக்குது. கார்ஸ் எக்ஸ்சேஞ்சுமே வந்து அவைலபிளில் வந்து வச்சுருக்காங்க. இந்த லைனப்பில் வந்து நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஸ்விஃப்ட் வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஒயிட் கலர் டிஎன் முப்பது ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் ஸ்விஃப்ட். இது சிங்கிள் ஓனர் வண்டி தான். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து நமக்கு வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபைவ் சீட்டர் டயர் கண்டிஷன் எல்லாமே வந்து நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணி புது டயர்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நமக்கு பவர் ஸ்டியரிங் மட்டும் வந்துடும். ஏன்னா இது வந்து பேஸ் மாடல் வண்டி, எல்டிஐ மாடல். பவர் ஸ்டியரிங் இருக்குது. ஏசி வந்து நமக்கு மேனுவல் ஏசி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃபைவ் ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி இது. இந்த லைனப்பில் நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அகைன் வந்து மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஸ்விஃப்ட் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒயிட் கலர் டிஎன் பத்து ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இந்த வண்டி வந்து டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. டயர் கண்டிஷன் எல்லாமே வந்து நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. குவாலிட்டி பார்க்கலாம், வண்டி இந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. இதுவுமே நமக்கு ரொம்ப நல்ல வந்து வெல் மெயின்டெனனில் தான் வந்து வச்சுருக்காங்க. டேமேஜ் அந்த மாதிரிலாம் எதுவுமே நமக்கு இதில் இல்லை. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வந்து நீங்கள் மெக்கானிக் கூட வச்சு கூட இந்த வண்டியை வந்து நீங்கள் தரோவாக பார்த்து செக் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வண்டிகளும் எடுத்துக்கலாம். இந்த ஸ்விஃப்ட்டுடைய ப்ரைஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஷோரூம்லேருந்து சொல்லலை. இந்த வண்டியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க நீங்கள் வந்து அவங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த ஸ்விஃப்ட்டை பற்றின டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பவர் ஸ்டியரிங், நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி இது. இந்த லைனப்பில் வந்து நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அகைன் வந்து மாருதி சுசுக்கியோடைய பிராண்ட்லேருந்து வந்து ஈகோ வண்டி வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Silver colour. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டி, பதினாறில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. தேர்ட் ஓனரில் வண்டி இருக்குது. அறுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு லைவ்ல இருக்குது. பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. டயர் கண்டிஷன் வந்து நமக்கு ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் கண்டிஷன்ஸில் வந்து நமக்கு வச்சுருக்காங்க. கஸ்டமர்ஸ்க்கு இந்த வண்டியுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து நமக்கு மூணு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்லியிருக்காங்க. நேரில் வரும்போது நம்ம குறைச்சி பேசிக்கலாம் அப்படிங்கிறதும் ஷோரூம்ஸில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினாறில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க வண்டி, மூணு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்லியிருக்காங்க. நமக்கு இந்த வண்டியில் வந்து ஏசி வந்து நமக்கு வந்துடுது. ரியரில் உள்ள சீட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கஸ்டமைஸான சீட்ஸ் பண்ணி நமக்கு இதை வந்து ஒரு எயிட் சீட்டர் வெஹிக்கிளாக வந்து நமக்கு கன்வெர்ட் பண்ணி வந்து வச்சுருக்காங்க. ரெண்டு சீட்ஸுமே அப்படியே நமக்கு ஃப்ரண்ட்டில் இருக்க மாதிரியான சீட்ஸ் போட்டு எயிட் சீட்டராக வந்து இந்த ஈகோ இருக்குது. இந்த லைனப்பில் நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அகைன் வந்து மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஃபேமஸான ஹேட்ச்பேக் வெஹிக்கிள். அண்ட் இந்த லைனப்பில் நாம் எடுத்துகிட்டு வர ஸ்விஃப்ட்டில் இது வந்து மூணாவது ஸ்விஃப்ட். இது ஒயிட் கலர் வண்டி, டிஎன் இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இது வந்து விடிஐ மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு ஒரு eighty five to ninety percentage நல்ல கண்டிஷன்ஸ்லேயே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பவர் ஸ்டியரிங், நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. ஏசி மேனுவல் ஏசி இருக்குது. ஃபைவ் ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. நம்ம கஸ்டமர்ஸ்க்கு மூணு லட்ச ரூபாய் வந்து இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் கோட் பண்ணியிருக்காங்க. பதினொன்று மாடல் மூணு லட்ச ரூபாய் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஆம்னி வண்டி வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒயிட் கலர், இது வந்து டிஎன் ஐம்பத்தி ஏழு திண்டுக்கல்லுடைய அந்த லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்லேயே உள்ள வண்டி தான் இது. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், எழுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து லைவ்ல இருக்குது. இது வந்து நமக்கு எயிட் சீட்டர் வெஹிக்கிள் தான் இந்த Omni. Petrol model. Tyre condition வந்து நமக்கு ஒரு eighty five to ninety percentage நல்ல கண்டிஷன்ஸ்லேயும் வந்து நமக்கு வச்சுருக்காங்க. நம்ம கஸ்டமர்ஸ்க்கு இந்த வண்டியுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து மூணு லட்சம் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் மூணு லட்ச ரூபாய் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்கா கோட் பண்ணியிருக்காங்க. ஆம்னி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே வந்து அந்த வண்டியை வந்து டிஸ்கண்டினியூ வந்து பண்ணிட்டாங்க. இப்போ வந்து புது வண்டிகள் எதுவுமே ப்ரொடக்ஷன்ஸில் வர்றதில்லை. இது வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்திருக்கு ஆம்னி. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெனால்ட்டுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு என்ட்ரி லெவல் வண்டி ரெனால்ட் குவிட் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ரெட் கலர், டிஎன் முப்பத்தி எட்டு ரிஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டி, தேர்டு ஓனரில் வண்டி இருக்குது. எண்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைஃப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் இது வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி.
இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு eighty five to ninety percentage நல்ல கண்டிஷன்ஸில் வந்து நமக்கு வச்சுருக்காங்க. ஃபைவ் சீட்டர் வெஹிக்கிள். இந்த வண்டியில் நமக்கு பவர் ஸ்டியரிங் வந்து நமக்கு வந்துடுது. ஏசி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நல்ல சூப்பரான ஒரு ஏசி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. கேஸ் எல்லாமே வந்து இப்போ தான் ஃபுல்லாக ஃபில் பண்ணியிருக்காங்க. ஏசி நல்லா சூப்பரான ஒரு ஏசி வருது. ஃப்ரண்ட்டில் உள்ள ரெண்டு டோர் மட்டும் நமக்கு பவர் விண்டோஸ் வந்துடுது. டச் ஸ்க்ரீன் வந்து நமக்கு ஒரிஜினலாகவே கம்பெனி ஃபிட்டரில் உள்ள டச் ஸ்க்ரீன் வந்து நமக்கு அப்படியே வந்து இந்த வண்டியில் இருக்குது. இந்த லைனப்பில் வந்து நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா செவர்லெட்டுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு என்ட்ரி லெவல் வண்டி தான் இதுவுமே கூட. செவர்லெட் ஸ்பார்க் வந்து நம்மக்கிட்ட இருக்குது, ரெட் கலர். இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், அறுபதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃபைவ் சீட்டர் வெஹிக்கல். செவர்லெட்டுமே கூட பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்தியாவில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே வந்து அவங்களுமே வந்து இந்தியாவிலேருந்து போயிட்டாங்க. இது வந்து டிஎன் எழுபத்தி ரெண்டு திருநெல்வேலி ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. டயர் கண்டிஷன் நமக்கு ஒரு eighty five to ninety percentage கண்டிஷன்ஸில் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. நமக்கு பவர் ஸ்டியரிங் இருக்குது, ஏசி மேனுவல் ஏசி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டச் ஸ்க்ரீன் வந்து நமக்கு கஸ்டமைஸ்டாக வந்து சேஞ்ச் பண்ண ஒரு டச் ஸ்க்ரீன் வந்து நமக்கு இந்த வண்டியில் இருக்குது. அண்ட் இந்த லைனப்பில் வந்து எடுத்துகிட்டு வந்த கார்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் கைஸ். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் வந்து உங்களை பார்க்குறேன்.